உலகெங்கும் வாழும் குல வேளாளர் சமுதாயத்துக்கு அன்பான வணக்கங்கள் தேவேந்திர குல சமுதாயத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டேல் வெளியேற்ற கோரிக்கை எல்லோரும் சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அவர்கள் தகுதிக்கு ஏற்ப அந்தந்த ஊர்களிலும் கிராமங்களிலும் நாம் இதை செய்து கொண்டிருக்கிறோம் இது மிகப்பெரிய மகிழ்ச்சி என்றாலும் கூட நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது செய்ய முடியவும் இல்லை அதை அரசுகள் செவிசாய்ப்பதும் இல்லை காரணம் என்னென்றால் சின்ன சின்ன சங்கம் தானே அன்றைக்கு கூடுகிறார்கள் அப்பொழுது அவர்கள் போய் மறைந்து விடுகிறார்கள் என்ற நோக்கத்தோடு உளவுத்துறையும் சரி அரசு அதிகாரிகளும் சரி கவனத்தில் எடுத்துக்கொள்வதில்லை நம்மளுடைய கோரிக்கை எப்படி இருக்குன்னா ஒரே தலைமையில் ஒற்றை தலைமையில் இருக்கணும் அந்த தலைமைக்கு அதிகாரம் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் ஏன்னா அது எதுக்காக சொல்கிறேன்னா நாம் கோரிக்கை வைக்கும்போதோ அல்லது போராட்டம் செய்யும் பொழுதோ மாற்று சமூகத்தினரையோ அல்லது ஆளுகின்ற அரசாலேயோ ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்க்க முடியக்கூடிய ஒரு தகுதி உள்ள ஒரு சங்கமாகவோ ஒரு தலைவராகவோ இருக்க வேண்டும் நான் சொல்லுவது கட்சியே அல்ல நீங்கள் எந்த கட்சி வேண்டுமானாலும் இருங்கள் அதை பற்றி கவலை இல்லை கட்சியில் இருந்து கட்சி சார்பாக நீங்கள் யாரும் இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையில் கலந்துக்க வேண்டாம் ஆனால் நீங்கள் தேவேந்திரகுல வேளாளராக இருப்பீங்க நிச்சயமாக அது எந்த கட்சியில் இருந்தாலும் நீங்கள் இருப்பீங்க தேவேந்திரகுல வேளாள சமுதாயமாக பேரோடு இருப்பீங்க அப்போ அந்த உணர்வோடு நீங்கள் அந்த கட்சி சார்பாக வராமல் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமாக உறவோடு வந்து இந்த பட்டியல் வழிய கோரிக்கைக்கு நீங்கள் ஆதரவு தரணும் சின்ன சங்க சங்கமாக இருந்தாலும் சரி பதிவு பெற்ற சங்கமாக இருந்தாலும் சரி இல்லை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம்னு பெயர் வைத்திருக்கு கொண்டிருக்கின்ற கட்சியாக இருந்தாலும் சரி நான் சொல்லுவது மாற்றுக் கட்சிகள் அல்ல தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்று பெயர் வைத்து கொண்டிருக்க கட்சிகள் அவங்களுக்கு இது முன்னுரிமை ஏன்னா அவங்க வந்து பேரே நம்ம சமுதாயத்தின் பேரில் வச்சுருக்காங்க அதனால் அவங்களும் நிச்சயமாக கட்சி சார்பாக வந்துக்கணும் ஒரு போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக அல்லது கோரிக்கை ஏதோ ஒன்று அரசு செவி சாய்க்க வேண்டும் அந்த அளவுக்கு இருக்க வேண்டும் அதற்கான தலைமை ஒரு ஒரு ஏற்படுத்த வேண்டும் அதுதான் நம்மளுடைய நீண்ட நாள் விஷயங்களாக வாட்ஸ்அப்பில் நாம் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம் இப்போ நான் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாண் சங்கத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அனைத்து தேவேந்திர குல வேளாண் பண்ணின்னு வச்சுருக்காங்க நம்மளால் முடிஞ்சது லோக்கலில் இருக்க பாலிட்டிக்ஸ் தான் பண்ண முடியுது காரணம் என்னென்னா ஒரு மாவட்டம் தமிழ்நாட்டில் மாவட்டத்தில் என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அதுவும் வந்து நல்லா தெருவில் இறங்கியோ அல்லது அடுத்த தலைவரை பார்த்தியோ போராட்டம் பண்ணவே இல்லை அது செய்யவும் இல்லை நான் அதை முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுதான் அதை நான் வந்து பின்வாங்கியிருக்கேன் பட் ஆனால் எங்கிட்ட வார புகார்களை வைத்துக்கொண்டு நான் அந்த சிஎம் செல்லுக்கோ சீஃப் செக்ரட்டரிக்கோ அல்லது உள்துறை இருக்கோ எல்லாத்துக்குமே நான் வந்து கடித இருக்கேன் அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தில் வர கம்ப்ளைண்ட் எடுத்து அந்தந்த மாவட்டத்துக்கும் அந்த அதிகாரிகளுக்கு பேசிக்கிட்டு தான் இருக்கோம் அவ்வளோதான் நம்மளால் செய்ய முடியுது ஆனால் இது வந்து சமுதாய சேவை தான் ஒவ்வொருத்தருக்கும் உதவி பண்ணிக்கிறது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைங்கிறது எல்லாருக்குமானது நம்ம எல்லாருக்குமானது உங்களுக்கும் எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நாளைய தலைமுறைக்குக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் நம்ம முன்னோர்கள் இதை செய்யாதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து இவ்வளோ அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கோம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அதை வந்து நம்ம பின்னால் உள்ள சந்ததிகளுக்கு நம்ம வந்து ஏற்படுத்திடக்கூடாதுங்கறக்காகத்தான் இவ்வளவு ஆதங்கத்தோடு காலையில் எழுந்துச்சு வாட்ஸ்அப் பார்த்தா பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை தான் அதிகமாக இருக்கும் ஸோ அந்த கோரிக்கையை எப்படி நம்ம வென்றெடுப்பது என்பது தான் இப்படி நமக்கு இருக்கிற பிரச்சனை நாம அங்கங்கே சங்கங்களா வைத்துக்கொண்டு நாம் போராடுவது சரிதான் அதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது ஆனால் ஒற்றை தலைமையிலே ஒரே நேரத்துல அந்த தலைமையின் கீழ் செயல்பட்டோம்னா நிச்சயமா இந்த பட்டியல் வெளியேற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலையே அதை நிறைவேற்றுகிற அளவுக்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகிற அளவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய எழுச்சியும் போராட்டமும் இருக்கணும் அதுக்கு ஒரு தலைமை ஏற்பணும் அந்த தலைமை ஒரு ஆளுமை மிக்க தான் இருக்கணும் அப்படிங்கிறத நான் நம்புறேன் அதை நீங்களும் நம்ப நம்பி தான் ஆகணும் ஒரு ஊருக்குள்ளே ஒரு ஊருக்குள்ள ஒரு ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க அங்காளி பண்டை பங்காளி சண்டை நடக்கும் சொந்தக்காரன் சண்டை நடக்கும் அதனால் பேசாமல் கூட நம்ம இருப்போம் ஆனா ஒரு ஊரை ஒரு மாற்று மாற்று ஊருக்கார வந்து நம்ம ஊரை அழிக்க வரும்போது நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த ஊரை ஏற்றி நிற்போம் அப்படிதான் நம்ம இப்ப எடுத்துக்கணும் தலைவர் ஜான்பாண்டி எம்எல்ஏ யாரும் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் அந்த விருப்ப விட்டுருங்க எம்எல என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த விருப்ப விட்டுருங்க உங்க மேல எந்த பிரச்சனை எனக்கு ஒம்பதும்பு இருந்தாலும் அதை நம்ம விட்டுறணும் மனசார கலைஞ்சி எடுத்துட்டு தேவேந்திரகுல நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை மட்டும்தான் நமக்கு கண்ணில் தெரியணும் அதுக்காக நாமெல்லாம் கைகோர்த்து நின்று செயல்படணும் அப்படி ஆளுமை மிக்க தலைவரை நான் பார்த்ததில் என்னுடைய கருத்தா தான் நான் அதை சொல்கிறேன் நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதோ உங்களுடைய விருப்பம் அதில் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது ஏற்று நின்றால் நிச்சயமாக நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அவர் இளமை காலத்திலிருந்து இன்று வரைக்கும் உழைத்து கொண்டிருக்கிற தலைவர் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் டாக்டர் சான்பாண்டியன் தான் அவர் தான் சமுதாயத்தின் பேரில் அகில இந்தியத்தில் பேர் வைத்திருக்கார் அன்னையிலேருந்து இன்றை வரைக்கும் அவர்தான் தலைவர் அவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சியில கூட நம்ம போய் இணையின் அவசியம் இல்லை நான் இன்று வரைக்கும் அந்த தலைவரை போற்றி புகழ்வதற்கு காரணம் அவர் செய்த இளமை தியாகம் அதுதான் என் கண்ணுக்கு தெரியுது அவர் தேவேந்திரகுல சமுதாய தலைவராக தான் நான் பார்க்குறேன் இப்போ வரைக்கும் எங்க பார்த்தாலும் மேடையில் எங்க பார்த்தாலும் பேச்சு தேவேந்திர குல வேளாளர் தான் பேச்சு எங்க பார்த்தாலும் ஒரு மீடியாவில் பேசினாலும் சரி ஒரு யூடியூப் சேனல்ல பேசினாலும் சரி ஒருத்தர் பேட்டி எடுத்தாலும் சரி ஒரு பொது மேடையா இருந்தாலும் சரி தேவேந்திர குல சமுதாயம் தேவேந்திர குல சமுதாயம் தான் பேசிட்டு அப்படியாப்பட்ட தலைவரோட ஒரு ஆளுமை மிக்க தலைவரோட இன்னைக்கு நீங்க அமித்ஷா பார்க்கல நினைக்கிறீங்க மோடியை பார்க்கல நினைக்கிறீங்க சிஎம் பார்க்கல நினைக்கிறீங்க ஸ்டாலினை பார்க்கல நினைக்கிறீங்க எதையுமே நடக்க மாட்டேது நடந்தாலும் அதுக்கு பயன் இல்லாம போகுது ஆனா இதெல்லாம் பார்க்கறது மட்டும் இல்லை அதை சாதிக்கக்கூடிய ஒரு தலைவர்னா அகில இந்திய குல வேளாண் முன்னர் சங்க தலைவர் டாக்டர் சான்மாண்டியை மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம நாங்கள்லாம் வந்து ஒண்ணுமே கிளிக்கிறதுக்கு இல்லை நீங்க எப்படி நினச்சாலும் நினச்சிக்கோங்க ஒண்ணுமே நம்மளால் செய்ய முடியாது வேணால் கொடியை போட்டு திரியலாம் கோஷம் போட்டு கா கார்ல ஸ்டிக்கர் ஓட்டி திரலாம் எல்லாம் வேணால் பண்ணலாம் அது நம்மளுடைய லோக்கலுக்காக ஆனால் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைன்னு வரும் பொழுது ஒற்றை தலைமை நிச்சயமா தேவை அதுதான் எல்லாரும் சொல்லக்கூடியது நீங்களும் அதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க ஆனா தலைமை யார் என்பதுதான் உங்களுக்கு எல்லாம் புரியாம இருக்கு அதுதான் அந்த தோல்விக்கு காரணம் ஆனா நான் இன்னைக்கு வந்து ஏன் சொல்றேன்னா இப்படி ஒரு தலைவர் இருக்கிறாரு நம்மளுக்காக செயல்படக்கூடிய ஒரு தலைவர் யார் போய் பேசினாலும் எளிமையாக அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர் அதை காது கொடுத்து கேட்கக்கூடியவர் அப்படியாப்பட்ட தலைவரை நாம எழுச்சி பெற வைக்கணும் எழுபது வயசு ஆகி போச்சு அவருக்கு ஓய்வெடுக்கும் நேரம் ஆனாலும் தமிழக ம தேவைதள சமுதாய மக்களுக்காக அவர் உழைத்து கொண்டிருக்கிறார் அப்போ அவருக்கு ஒரு எனர்ஜி வேணும் இல்லை எழுவது வயசில் எனக்கு எந்த நான் போய் பேசணும்னா எனக்கு எழுச்சி எழுச்சி வேணும்னு நினைப்பார்ல அந்த எழுச்சியவும் அந்த உணர்வையும் நாம் தர வேண்டும் பின்புலமாக அதுதான் என்னுடைய கோரிக்கை அந்த எழுச்சிக்கு அவருக்கு தெம்பு விட்டு விதமாக ஒரு ஒருவர் தூக்கி விடுவது ஐந்து பேர் சேர்ந்து தூக்கினால் ஈஸியாக தூக்கி விடலாம் என்ற நோக்கத்தோடு தான் நான் இந்த விஷயத்த சொல்றேன் அப்படி நீங்கள் அவரை எழுச்சி மிக ஒரு தலைவனாக உருவாக்கி இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு பட்டியல்கேற்றம் கிடைப்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன் அவரை நீங்க தனியாகலாம் யாரும் போய் பெருசாக பண்ணணும்னு அவசியம் இல்லை அவர் பார்த்தது அவர் பார்க்காதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது அவர் எவ்வளவோ பார்த்துட்டார் இந்த உலகத்துல என்னென்ன ச பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு அத்தனையும் தாண்டி இன்னைக்கு தேவேந்திரகுல சமுதாயம் தான் நிற்கிறார் அவருக்கு சின்ன சின்ன கோபங்கள் சங்கங்கள் மேலே இருக்கலாம் அதையும் அவர் காட்டலை போனால் போனால் விட்றா அப்படின்னு சொல்கிற தலைவர் தான் நான் பார்த்துருக்கேன் எதோ அவன் முடிஞ்சாலும் அவனால் செய்யட்டும் அப்படின்னு ஆனால் சங்கங்களாக நீங்கள் செயல்படுங்கள் அதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது நீங்கள் போராட்டத்துக்கு வரும்போது உங்கள் சங்க பேரையே கொண்டு பேர்பலையாக கொண்டு வந்து கூட்டத்தில் கலந்துக்கங்க ஆனால் தலைமை யார் என்பதை நீங்கள் முடிவு செய்யவில்லை நான் முடிவு செய்துட்டேன் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்க தலைவர் டாக்டர் சான்பாண்டியன் தான் தலைமையேற்று நடத்தினா மட்டும்தான் இது தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியாவே திரும்பி பார்க்கும் பொருளை போ புரட்டி போடுவார் அவர் அந்த அளவுக்கு அவருக்கு தைரியம் இருக்கு தன்னம்பிக்கை இருக்கு அறிவாற்றல் இருக்கு யாரை சந்திச்சா என்ன நடக்கும் என்பதே அவருக்கு தெரியும் அதை நாம பின்பற்ற வேண்டும் அதுதான் நம்மளுடைய கோரிக்கை நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கோரிக்கைக்காக தலைவர் டாக்டர் சான்பாண்டியன் அவர்களுக்கு கடிதம் எழுதுங்க இப்ப நான் எழுதியிருக்கேன் தான் இன்னைக்கு பார்த்துட்டார் அவர் அந்த மாதிரி அவருடைய போன் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் அனுப்புங்க இல்ல அப்படின்னா உங்க ஏரியாவுக்கு சொல்லுங்க அவர் எந்த மாவட்டத்தில் பயணிக்கிறார் சொல்றேன் உங்களுக்கு லிஸ்ட் தலைமையில வாங்கி தரோம் அப்ப போய் அவரை நேரடியா சந்திச்சா அந்தந்த ஊர்களில் கடிதம் கொடுங்க நீங்க இதுக்காக வரணும்னு அவசியம் இல்லை சென்னை கேத்து நேரடிக்கா வரணும்னு அவசியம் இல்லை உங்க ஊருக்கு வருவார் வரும்போது நிச்சயமா நிகழ்ச்சிகளுக்கு பேனர் எட்டிருப்பாங்க கொடி வெட்டிருப்பாங்க கொடி கட்டிருப்பாங்க அப்ப பார்த்து நேர ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க இப்ப நான் எழுதுனா செய்தியை கூட நீங்க எழுதுங்க ஒன்றும் தப்பு உங்க லெட்டர் பேர்ல உங்க பேரை போட்டுக்கோங்க இப்ப நான் எழுதியிருக்கேன் அதே மாதிரி என் பேரை எடுத்துட்டு என் சமுதாய சங்கத்தை பேரை எடுத்துட்டு உங்க சமுதாயம் உங்க சங்க பேரும் உங்க பேரை போட்டு எழுதி கொடுங்க தலைவருக்கு ஒரு எனர்ஜி வரும் அப்புறம் நீங்க அதை வந்து அவர் கேட்கலைன்னா என்ன கேளுங்க நான் போய் தலைவர் கேக்குறேன் இது மாதிரி நாங்க செஞ்சோம் நீங்க வரல அப்படின்னு கேட்போம் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் அவர் அவர் கேள்வி கேட்பதற்கு நமக்கு அதிகாரம் இருக்கிறது நீங்கள் ஏன் இந்த சமுதாயத்துக்கு இன்னும் அந்த வெற்றியை பெற்று தரலைன்னு கேட்கறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கு நானும் அப்படித்தான் நான் தமிழ்நாட்டுக்குள்ள குதிரை ஓட்டலாம் ஆனா அகில இந்தியத்துல அவர் தான் குதிரை ஓட்டி ஆகணும் அந்த குதிரை த குதிரையில் படையெடு படை தலைவனாக அவர் செல்வார் தலைவராக கூட இல்லை தலைவன் படைத்தலைவனாக அதுக்கு சோல்சராக நம்ம இருக்கணும்ல அந்த சோல்சராக நீங்கள் வாங்க படைத்தலைவர் அவர் இருக்கட்டும் நம்ம படைகளாக போய் நிற்போம் அவர் வென்றெடுத்து தருவார் நிச்சயமாக வென்றெடுத்து தருவார் பட்டியல் வெளியேற்ற அவரால் மட்டும்தான் தர முடியும் அதனால தான் தலை போர்படை தளபதி அவர் பேர் இப்போ தான் ஜா டாக்டர் ஜான்பாண்டியன் தமிழனை வேந்தர்னு சொல்லிட்டு இருக்கோம் போர்படை தலைவர்கள் அன்னைக்கு நெல்லையில் பிறந்த நெப்போலியன் அன்று தென் மாவட்டத்திலிருந்து கிழக்கு சீமையை நோக்கி படையெடுத்து ராமநாதபுரம் மாவட்ட பகுதியை தக்க வச்சவர் தக்க வச்சவர் மட்டும் இல்லை மீட் சொல்லலாம் ஆதிக்க சாதி கிட்ட இருந்து மீட் ராமநாதபுரம் மாவட்டம் சிவங்க மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சாவூர் வரைக்கும் தன்னுடைய கொடியை பறக்க வச்சார் கொடினா இன்னைக்கு தமிழக மக்கள் மன்ற கொடி இல்லை சமுதாய கொடியை பறக்க வச்சு நான் வந்திருக்கேன் என்னுடைய சமுதாய மக்களுக்காக இப்ப வந்து என்னை தொற்றுப்படுறான்னு சேலஞ்ச் பண்ணவர் ஒவ்வொரு ஊர்லையும் மாற்று நின்று சேலஞ்ச் பண்ணவர் அப்படியாப்பட்டவர் எப்படி நம்ம சமுதாயத்தை விட்டு கொடுத்து விடுகிறார் இது அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம மாற்று சமுதாயத்தை கூட மல்லு கொட்ட போறது இல்லை அவன் வந்து நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அரசுங்கிறது மிகப்பெரிய இயந்திரம் அந்த இயந்திரத்தை வச்சு நம்மளை அழிக்கலாம் அழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க ஆனாலும் அந்த இயந்திரத்தையும் நம்ம இயக்க விடாம செய்யணும் அதுதான் நம்மளுடைய போராட்டம் செய்யக்கூடிய ஒரே தலைவர் ஜான்பாண்டியா எல்லாருமே வெறுப்பு விட்டுருங்க தயவு செய்து என்ன உங்களுக்கு அவர் மேல கோபதாவங்கள் நாங்க உங்க மேல எனக்கு கோபதாவங்கள் இருந்தாலும் விட்டுருவோம் ஒற்றை கோரிக்கையான குல வேளாண் சமுதாயமான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக நாமளெல்லாம் வெறுப்பு விருப்புகளை விட்டுட்டு ஒற்றை தலைமையில நின்று நம்ம போராடினோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே பட்டியல் வெளியேற்ற நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அந்த நம்பிக்கையில் தான் இந்த பா ஆடியோவை நான் பதிவு செய்கிறேன் நிச்சயமாக ஒற்ற தலைமை டாக்டர் தான் அவர் தலைமையில் தான் நடக்கும் என்பதை நான் உங்களுக்கு ஆணித்தனமாக சொல்கிறேன் அனைத்து சங்கங்களும் தேவேந்திர சமுதாய கட்சிகளும் தயவு செய்தற்காக ஒற்று ஒத்துழைப்பு தருமாறு உங்களை பணிவன்போடு ஒன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தமிழ்நாடு அனைத்து குல வேளாண் முன்னேற்ற சங்க தலைவர் முகவை கே கே